வணக்கம். ஐயம் சாரி Ayyappa, இது ஒரு சச்சரவு போல். இப்போ தொடர்ச்சியாக நிறைய பேர் வீடியோக்கள் போட்டுட்டு இருந்தாங்க. இது என்னப்பா பஞ்சாயத்து, ஒரு ஒரு சாமிகளுக்கும் ஒரு ஒரு திருவிழா வரும்போது எவனாவது ஏதாவது ஒரு சர்ச்சையை எதையா பேசிவிடுவான், என்னத்தையாவது வீடியோ போடுவாங்க. என்ன கதைன்னு சொல்லி பார்த்தா ஒரு பொண்ணு வந்து கானா பாடகரா, அந்த பொண்ணு பேர் ஏதோ இசைவாணியா கலைவாணியா, அருமையாக சாமி பேரை வச்சுக்கிட்டு ஐயம் சாரி Ayyappa உள்ளே வந்தால் என்னப்பாங்கிற மாதிரி ஒரு சர்ச்சையான பாடல் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே பாடியிருப்பாங்க போல். அந்த மார்கழி மாதம் வருஷம் வருஷம் பாட்டு பாடிக்கிட்டு அலைவாங்க போல். முன்னாடியே சொல்லியும் திருப்பி திருப்பி பாடும்போது எதிர்ப்பு வரும் இல்லையா? இந்த ஆண்டு ரொம்பவே எதிர்ப்பு, நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம கண்ணுலேயே இப்போ தான் பாட்டுச்சு. இப்போ யூடியூப்பில் சர்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா 5 இயர்ஸ் அகோ, 5 வருஷத்துக்கு முன்னாடி அதே பாட்டை தான் பாடியிருக்கு. ஆனால் இப்போவும் பாடிட்டு இருக்காங்களே. அப்போ நம்ம இந்துக்கள் வந்து எதிர்த்து குரல் கொடுக்கல, அதனால தான் தொடர்ந்து பாடுதான். குறிப்பாக Ayyappa சுவாமிக்கு மாலை போடக்கூடிய சாமிமார்கள் நம்ம கேட்கணும் இல்லையா? சாமியை வழிபடக்கூடிய எல்லாருமே நீ எப்படி பாடலாம்? அது அந்த குரூப்புகள்லாம் ஈவேரா குரூப்பு, அதாவது கடவுளே இல்லைன்னு சொல்கிற குரூப்பு. கடவுளே இல்லைன்னு சொல்கிற குரூப்புகளுக்கு நான் உள்ளே வந்தால் என்ன நீ எதுக்கு உள்ள, நீ தான் கடவுளே இல்லைம்பிய, பிறகு எதுக்கு நீ இந்த மாதிரிலாம் பாடுதேன்னு என்ன ஒன்றும் புரியலை. இந்த ஈவேரா டீமுகளை 1000 நேரம் சொல்லியாச்சு. ஏன்னா நீங்கள் தான் கடவுளே இல்லைன்னு சொல்லுவீங்களாடா, எதுக்குடா கடவுளை பற்றி பேசுதேன்? இல்லாத ஒன்றை பற்றி நீ ஏன் பேசுத? இருக்குன்னு நான் நம்புகிற நாங்கள் தான் கடவுளை பற்றி பேசணும், கடவுளை கும்பிடணும். இல்லைன்னு சொல்கிற நீ ஒதுங்கி போயேன், எதுக்கு வந்து இங்கே உரசிக்கிட்டே இருக்க? நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, நம்மளும் நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிக்க. தயவு செய்து கடவுள் இல்லைன்னு சொல்கிற இந்த கானா பாடகர் அவங்கன்னு இல்லை, யாரும் சாமியை பற்றி பேசாது. நீ தான் சாமியே இல்லைங்கல்லாம், பிறகு யாருக்காக நீ வந்து சாமி இல்லை சாமி இல்லைன்னு கிடந்து சாமியே இல்லை இல்லைன்னு சொல்லி சாமியே ஒட்டிக்கிட்டு சாமியால் தான் பிழைக்கான். அவன் பிழப்பு சாமியை வச்சு தான் ஓடுதுன்னு வைங்களேன். அதனால் தயவு செய்து இந்த மாதிரி தவறான சர்ச்சையான பாட்டுகளை பாடிக்கிட்டு அலையாதீங்க, திருந்துங்க. கடவுள் இல்லைங்கிறவன் அந்த போயிரு, கடவுளை பற்றி பேசாத. ஒவ்வொருத்தரும் உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிங்க. அந்த பொண்ணு நல்ல இந்த ஆண்டவருக்கு ஒரு பாட்டு பாடியிருக்கு, இயேசு கிறிஸ்துவுக்கு, அதுக்கெல்லாம் நல்லா அருமையாக பாடியிருக்கு. Ayyappa சாமிக்கு மட்டும் நாங்கள் உள்ளே வந்தால் என்னப்பா அப்படியாக்கும் இப்படியாக்கும் தாடிக்காரன் பேத்தி, நீ யார் பேத்தியாக இருந்துட்டு போ, அது தேவையில்லை. எங்கள் மதத்தில் அது கடவுள் இல்லைன்னு சொல்கிற நீங்கள் வந்து மதத்தை பற்றி பேசாதீங்க, குறிப்பாக இந்து மதத்தை பற்றி பேசாதீங்க, புரியுதா? அதுதான் அந்த மனசை உறுத்திட்டே கிடந்துச்சு, நம்மளுடைய எதிர்ப்பையும் தெரிவிக்கணும்னு சொல்லி ஒரு எதிர்ப்பு வீடியோ தான் இது. அதே போல் இந்த டிக்டாக்கு என்ன ஃபேமஸ்ஸு அவர் அருண்குமாரா தேனி, ஏ Vanakkam Da Mapla அப்படிம்பார, அவர் யாரோ என்னை அடிச்சுட்டாங்கன்னாரு. அவரு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அந்த கானா பாடகர் இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எதிர்ப்பு தெரிவித்ததுக்காக, ஏன்னா அந்த கானா பாடகருக்கு கொஞ்சம் கட்சி ரீதியாகவும் எதுவும் சப்போர்ட்டு, இந்த இயக்குனர் ப. ரஞ்சித் அவங்கெல்லாம் சப்போர்ட்டுங்கிற மாதிரிலாம் சொல்லுதாங்க. அது அந்த அவரை வந்து தாக்குனது வந்து இந்த பாட்டு வீடியோ போட்டதுக்கு தாக்கியிருக்காங்க. அவர் இதுக்கு முன்னாடி ஒரு கட்சி சார்ந்த அந்த கட்சி தலைவரை பற்றியும் வீடியோ போட்டிருப்பார் போல தெரியுது. ஒரு சாதாரண எதிர்ப்பு வீடியோ போட்டதுக்கெலாம் போய் மிரட்டியே அடிச்சு விட்டாங்கிறதெல்லாம் ரொம்ப கண்டனத்துக்குரியது. அந்த கட்சி தலைவர் உங்கள் தொண்டர்களை சொல்லி அடக்கி வைங்க. அதே போல் இந்த மதன் கௌரி தம்பி, நீ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்ட மலேசியாவிலேருந்து ஞாபகம் இருக்கா? நான் உன் சேனலு இன்றைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். மதன் வீடியோ போட்டோம்னா மொதல் ஆளாக பார்க்குறதுல நம்மளும் ஒருத்தன் தான், அந்த உரிமையில தான் சொல்கிறேன். 5 வருஷத்துக்கு முன்னாடி இது மலேசியாவில் இருந்துட்டு வணக்கம்டா மாப்பிள்ளைன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். ஏன்னா அப்போது வந்து இந்த அருண்குமார் வந்து வியூஸ் தர மாட்டேங்கான், வியூஸ் தர மாட்டேங்கான்னு சொல்லி போட்டு அவர் அன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்கில் இருந்தாப்புல, வணக்கம்டா மாப்பிள்ளை தேனியில் இருந்துன்னு சொல்லி அன்னைக்கு வந்து மில்லியன் வியூஸில் போய் அவர் ட்ரெண்டிங்கில் இருந்தார். உடனே இவர் வணக்கம்டா மாப்பிள்ளைன்னு சொல்லி வீடியோ போட்டான். அப்போ ட்ரெண்டிங்கு பணத்துக்காக தான் வீடியோ போடுவியா? அந்த நபரை இன்னைக்கு ஒருத்தங்க அடிச்சிருக்காங்க. ஒரு உன்னை போல் ஒரு சாதாரண ஒரு வீடியோ போட்டதுக்கு அடிச்சிருக்காங்க. நீ அதுக்கு எப்படி அடிக்கலாம்னு சொல்லி வீடியோ போடு. உன்னா இங்கே என்ன நடந்துச்சு, அங்கே நடந்துச்சு, அமெரிக்காவில் என்ன நடந்துச்சு, ஈரான்னு எல்லாம் உலகத்திலே என்ன நடக்குன்னு வீடியோ போடுறதில்ல. நம்ம ஊருக்காரன் வணக்கம்டா மாப்பிள்ளை தேனிங்கிறவரை அடிச்சிருக்காங்க. அது எதுக்கு அடித்தாங்க, யார் அடித்தாங்கன்னு ஒழுங்காக வீடியோ போடு, புரியுதா? மதன் கௌரி வந்து நான் வந்து ஏதோ கோபத்தில் பேசுறேன்னு அதை உரிமையோடு சொல்லுதேன் உன்ட்ட. நீ அதுக்கு ஒரு வீடியோ போடு. அதே போல் இந்த அன்னைக்கு ஒரு சர்ச்சைக்கு போட்டிய என்னது இந்த மகாவிஷ்ணு சர்ச்சைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு அந்த முற்பிறவி அப்படிலாம் பேசியிருக்க கூடாது. ஸ்கூல் வீடியோ போட்டால அது ட்ரெண்டிங்னோடனே காசுக்காக வீடியோ போடாத, உண்மையிலே நடந்ததுக்கு வீடியோ போடு. இந்த இதுக்கு நீ வீடியோ போடு. மதன் கௌரி நீ போட மாட்ட, நீ காசு பார்த்து ட்ரெண்டிங் பார்த்தானப்பா வீடியோ போடுவ. முடிஞ்சா மனசாட்சி இருந்தால் அவரை அடித்தது தப்பு தான், Ayyappa சாமி பற்றி இப்படி பாடினது தப்பு தான் சொல்லி வீடியோ போட்டுட்டேன். என்னுடைய எதிர்ப்பை நான் தெரிவிச்சிட்டேன் மக்களே, உங்களுடைய எதிர்ப்பை நீங்கள் தெரிவிங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி பாடின பாட்டு இப்போவாது நம்ம மக்களுக்கு வந்து ஒரு ஆதங்கப்படுத்தி நம்ம ஆதங்கங்களை வெளிப்படுத்தும் போது தான் இனி வரும் நாட்களில் இந்த பாட்டு பாடவே கூடாது. உண்மை ஏன் சாமி இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்கிறவன் கடவுளை பற்றி பேசவே கூடாது. தயவுசெய்து கடவுள் இல்லை அப்படிங்கிறவன் நீ இல்லைன்னு சொல்லிட்டு நீ உனக்கு நீயே புலம்பிக்கிட்டு போயிரு. இந்த மாதிரி பொது வெளியில் கடந்து ஒரு பாட்டு பாடுறது, அல்லது இங்கே பாருங்கள் சாமி தீ குளிக்கிறது, பூக்குழி, இதெல்லாம் சும்மா பொய்ன்னு சொல்லிட்டு பொது வெளியில் பேசினேன் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு இந்துக்களும் உணர்வுள்ள இந்துக்கள் நிச்சயம் கேள்வி கேட்பான். அதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியாது, பிறகு நல்லா இருக்காது. நீங்களும் உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிங்க. நம்ம எதிர்ப்புகளை தெரிவிக்கும் பட்சத்தில் தான் இனி இது மாதிரி எவனும் சாமி பற்றி எந்த ஒரு சர்ச்சைக்குள்ளான பாடல்களும் பாட மாட்டாங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோங்கிறது அந்த குரூப்புகளுக்கு தெரியணும். கடவுள் இல்லைங்கிற குரூப்புகளுக்கு தெரியணும். ஒவ்வொருத்தரும் எங்கெங்கே மூளை மூலையில் இருக்கிறவங்கலாம் பேசுதான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் ரீல்ஸ் பண்ணி போடுங்க, இன்ஸ்டாவில் போடுங்க, யூடியூப்பில் போடுங்க, ஃபேஸ்புக்கில் போடுங்க, சோசியல் மீடியாவில் சின்னதாக ஒரு உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிங்க. அந்த பாட்டு பாடதான் பாருங்கள், மார்கழியில் அதுக்கு ஒரு தலைப்பை வச்சுருக்கான். மார்கழியில் அவங்களுக்கு ஏதோ கொண்டாட்டமா, கொண்டாட்டம்னா நீ கடவுள் இல்லைங்கிறவன் கடவுளை பற்றி பேசாதப்பா, அவ்வளோதான். ரைட்டு, வணக்கம். ஷேர் பண்ணி விடுங்க.